Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம ஏதாவது ஒரு மெமரிஸை ஞாபகம் வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடக்குது, அதை டக்குன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை கத்துக்கிறோம், டான்ஸோ இல்லை பாட்டோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை கத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம பிரெயின்ல என்ன நடக்கும்னு தெரியுமா? ஒரு எலக்ட்ரிக் ஸ்பார்க் ஒன்று நடக்கும். அந்த ஸ்பார்க் நடக்கிறதுனால தான் டக்குன்னு நமக்கு எல்லா விஷயங்களையும் ஞாபகம் வச்சுக்க முடியுது. அது ரொம்ப ரொம்ப மில்லி மில்லி செகண்ட்ல நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஸ்பார்க்ஸ்லாம் நடக்கிறதுனால தான் என்னென்னலாம் நடக்குதோ நம்ம நிஜ வாழ்க்கையில் அது எல்லாத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது, நீங்கள் என்ன பார்க்கறது, இப்போ எல்லா இடத்துக்குமே அந்த ஸ்பார்க் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். அதனால தான் உங்களால் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியுது. இப்போ இந்தியாவில் ஒரு டைம் இருக்கும், அதே சிங்கப்பூரில் ஒரு டைம் இருக்கும், ஜப்பானில் ஒரு டைம், தாய்லாந்து பேங்காக்ல ஒரு டைம் அப்படின்னு ஒவ்வொரு இடங்கள்ல ஒரு டைம் இருக்கும். ஆனால் இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி இந்தியாக்குள்ளேயே நிறைய இடங்கள்ல டைம் வேரியேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ டெல்லி, தமிழ்நாடு இல்லை இன்னும் ஒரு சில இடங்கள்ல டைம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு 30 நிமிஷம் டைம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரை மணி நேரம் அதிகமாக, அரை மணி நேரம் குறைவா அப்படின்னு சொல்லி ப்ரீ இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி டைம் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. ஆனால் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமா ஹோல் இந்தியாவுக்கும் ஒரே டைம் தான் மாறிடுச்சு. மனிதர்களான நம்ம காற்றை தான் சுவாசிக்கிறோம். ஆனால் கொடுமையை பார்த்தீங்களா, நம்மளால காற்றை பார்க்க முடியாது, சுவாசிக்க மட்டும்தான் முடியும். இதே மாதிரி தான் மீனுக்கும். அதுக்கு தான் காற்றே தேவையில்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் மீனால் என்னதான் தண்ணியில் வாழ்ந்தாலும் அதால் தண்ணியை பார்க்க முடியாது. ஸோ தண்ணி கலங்களாக இருந்தால் தண்ணியில் இருக்க அழுக்கை தான் பார்க்க முடியுமே தவிர்த்து அதால் தண்ணியை பார்க்க முடியாது. நாம் எப்படி இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்லி இருக்கோமோ அதே மாதிரி தான் மீன்களும் தண்ணிக்குள்ளே அதோடைய வாழ்க்கையே இப்படி தான் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு தண்ணிக்குள்ளே தான் நீந்துரும் அப்படின்றதே தெரியாது. ஆனால் வெளியே வந்தால் அது இறந்துரும். ஏன்னா ட்ரைனஸ் அப்படின்றது மீனால ஃபீல் பண்ண முடியும். பூனைகள்லாம் மியாவ் அப்படின்னு சொல்லுது இல்லையா, அதெல்லாம் பூனைகளுக்குள்ளேயே கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோமா. ஆனால் மியாவ் அப்படின்னு சொல்லி பூனைகள் சொல்றதுக்கான காரணம் அது ஹியூமன்ஸோட கம்யூனிகேட் பண்றதுக்கு தான் சொல்றாங்க. இப்போ கிடையாது. ஏன்ஷியன்ட் எஜிப்ட் டைம்லேயே பூனைகள் எல்லாம் கடவுளாக கும்பிட்டாங்க இல்லையா, அந்த டைம்லேயே அது ஹியூமன்ஸோட கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணி தான் மியாவ் அப்படின்ற சவுண்டே வந்துச்சுன்னு சொல்றாங்க. ஈவன் தோ ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அழுதா என்ன சவுண்டு போடுமோ அதே மாதிரி ஒரு சில பூனைகள் சவுண்டு போட்டு நம்ம கேட்டிருப்போம். அப்பவே தெரிய வேண்டாமா, ஹியூமன் மாதிரியே மெமிக் பண்றதுக்காக பூனைகள் நிறைய ட்ரை பண்ணும். அப்படி ஒரு சவுண்டு தான் மியாவ் அப்படின்னு வந்துச்சு. ஆனால் நாளடைவில் அந்த பூனைகளோட பூனைகளாக கம்யூனிகேட் பண்ணி ஹியூமன்ஸோட கம்யூனிகேட் பண்றதுக்கே மியாவ் தான் யூஸ் பண்ணுன்றதுக்காகவே அது மியாவ்னு சொல்லுதுன்னு சொல்றாங்க. இதுக்கே பெரிய ஹிஸ்டரி இருக்கு. நம்ம வளர்க்கக்கூடிய இந்த நாய்கள்லாம் இருக்கு இல்லையா, அழகா பெட்டா வளர்த்துக்கிட்டு இருப்போம். ஆனா நாய் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லையா, அது மனிதர்களால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. இதை கேட்கும்போது எனக்கே ஷாக்காக தான் இருந்துச்சு. 40,000 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா அவங்க அவங்களுடைய ப்ரொடெக்ஷனுக்காக மனிதர்கள் ஒவ்வொரு உல்ஃபா வளர்க்க ஆரம்பிப்பாங்க. குட்டிலேயே எங்க இருந்தால் அந்த உல்ஃபை தூக்கிட்டு வந்து அதுக்கு ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி அவங்களுடைய பாதுகாப்புக்காக வளர்க்க ஆரம்பிப்பாங்கல்ல. இதே மாதிரி மனிதர்களுடைய பாதுகாப்புக்காக வளர்க்க ஆரம்பிக்கணும். ஆனால் அது வைல்ட் லைஃபாக இருக்கக்கூடாது, காம்பேக்டாக வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கணும் அப்படின்றதுக்காக செலக்டிவ் ப்ரீடிங்லாம் பண்ணி தான் இப்போ நிறைய ப்ரீட்ஸாக உருவாக்கியிருக்காங்க. ஸோ ஹியூமன்ஸாலேயே நிறைய ப்ரீட்ஸ் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் இந்த பக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முன்னாலாம் நல்லா ஜைஜாண்டிக்காக தடிமாடு மாதிரி இருந்திருக்கு. ஆனால் அதுக்கு செலக்டிவ் ப்ரீட் பண்ணி தான் ரொம்ப காம்பேக்டாக மாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. கட் பப்பீஸாக இருக்கட்டும், புமேரியனாக இருக்கட்டும், இது எல்லாமே மனிதர்களுடைய தேவைக்காக ரொம்ப க்யூட்டாக இருக்கணுன்றதுக்காகவே பண்ணதுன்னு சொல்கிறாங்க.
இதுவும் கேட்கும் போது கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்துச்சு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.